ஒரே நாள், திரும்ப திரும்ப, வருஷக்கணக்கா. உங்களுக்கும் இப்படித்தான் இருக்கா? உண்மைய சொல்லுங்க. நிறைய பேர் வாழ்க்கை ஒரு ட்ரெட்மில்ல ஓடுற மாதிரி ஓடிட்டு இருக்கிறாங்க. வேகம் இருக்கு, ஆனா முன்னேற்றம் இல்லை. சோர்வு, விரக்தி, இதுக்கு மேல என் வாழ்க்கையில எதுவும் மாறாதுன்னு ஒரு நம்பிக்கை இழப்பு. ஆனா உண்மை அதுவல்ல. உங்க மனசும் உடம்பும் உங்களுக்கு சிக்னல் கொடுத்துட்டே இருக்கு, போதும், ஒரு சேஞ்ச் தேவைன்னு. இந்த வீடியோவோட இறுதியில அந்த பன்னிரண்டு சிக்னல்களை நீங்க தெளிவா புரிஞ்சுப்பீங்க. மிக முக்கியமாக அதை சரி செய்வதற்கான முதல் படி என்ன என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். முதல் செட் அறிகுறிகள் உங்க மனசு சம்பந்தப்பட்டது. அறிகுறி ஒன்று, எல்லாத்துக்கும் சலிப்பா இருக்கு. முன்னாடி பிடிச்ச விஷயங்கள் கூட இப்போ போர் அடிக்குதா? சினிமா, நண்பர்கள், பொழுதுபோக்குகள் எல்லாம் சரியா இருக்கு, ஓகே ரகமா இருக்கா? இது முதல் ரெட் ஃபிளாக். அறிகுறி ரெண்டு, சின்ன விஷயத்துக்கு எல்லாம் கோபம் வருது. காஃபி சிந்திருச்சு, டிராபிக் ஜாம், இன்டர்நெட் ஸ்லோ, இதுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமா எரிச்சல் வருதா? இது நீங்க மன அழுத்தத்துல இருக்கீங்கன்னு காட்டுது. அறிகுறி மூன்று, நீங்க எப்பவும் சோர்வா இருக்கீங்க. எட்டு மணி நேரம் தூங்கியும் காலையில எழுந்திருக்கும் போது டயர்டா இருக்கா? இது உடல் சோர்வு இல்ல, மன சோர்வு. அடுத்து உங்க பழக்க வழக்கங்கள் மற்றும் உங்களை சுற்றி இருப்பவர்களை பாருங்க. அறிகுறி நான்கு, உங்களை சுற்றி நெகட்டிவ் மனிதர்கள். உங்க நண்பர்கள் வட்டம் உங்களை வளர்ச்சி அடைய விடாமல் எப்பவும் குறை சொல்லிட்டே இருக்காங்களா? நீங்க யாரோட இருக்கிறீர்களோ அவங்க மாதிரிதான் நீங்களும் ஆவீங்க. அறிகுறி ஐந்து, மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமை. ஒரு நண்பர் புது கார் வாங்குறாரு, இன்னொருத்தர் ப்ரமோஷன் வாங்குறாரு. அதை பார்த்து சந்தோஷப்படாம உங்களுக்குள்ள ஒரு பொறாமை வருதா? இது நீங்க உங்க வாழ்க்கையில திருப்தியா இல்லைன்னு அர்த்தம். அறிகுறி ஆறு, ஆரோக்கியத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பது. ஜங்க் ஃபுட், உடற்பயிற்சி இல்லாமை, சரியான தூக்கமின்மை. உங்க உடம்ப நீங்களே தண்டிக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கை தடம் மாறுதுன்னு அர்த்தம். சரி, ஒரு நிமிஷம். நான் சொன்ன இந்த முதல் ஆறு அறிகுறிகள்ல உங்களோட அதிகமா ஒத்துப்போறது எது? நம்பர் ஒன்று ஆயிரத்து ஐந்து ஆ? வெட்கப்படாம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்க்க போறது ரொம்ப முக்கியம். இது தேக்க நிலைக்கான நேரடி அறிகுறிகள். அறிகுறி ஏழு, புதுசா எதையும் கத்துக்கல. கடைசி ஒரு வருஷத்துல நீங்க புதுசா என்ன கத்துக்கிட்டீங்க? ஒரு புத்தகம், ஒரு ஸ்கில், எதுவுமே இல்லைன்னா உங்க வளர்ச்சி நின்னுடுச்சு. அறிகுறி எட்டு, கடந்த காலத்திலேயே வாழ்றீங்க. அப்போ அப்படி இருந்துச்சு, காலேஜ் டெஸ்ட் தான் சூப்பர். எப்பவும் பழைய நினைவுகளையே பேசிட்டு இருந்தா நீங்க நிகழ்காலத்தை வெறுக்கிறீங்கன்னு அர்த்தம். அறிகுறி ஒன்பது, காரணங்களை சொல்லிக்கொண்டே இருப்பது. நேரம் இல்லை, பணம் இல்லை, சரியான வாய்ப்பு வரல. இதெல்லாம் காரணங்கள் இல்லை, தப்பிக்கும் வழிகள். இறுதியாக இந்த மூன்று அறிகுறிகள் உடனடி கவனம் தேவைப்படும் அபாய சங்கு. அறிகுறி பத்து, திங்கட்கிழமையை வெறுப்பது. ஞாயிறு மாலை வந்தாலே ஒருவித பதட்டம், ஒரு சோகம் வருதா? உங்க வேலையோ அல்லது வார நாட்களோ உங்களுக்கு பிடிக்கலைன்னு இது உரக்கச் சொல்லுது. அறிகுறி பதினொன்று, மத்தவங்களுக்காகவே வாழ்றீங்க.
அப்பா அம்மாவுக்காக இந்த படிப்பு, நண்பர்களுக்காக இந்த வேலை, சமூகத்துக்காக இந்த வாழ்க்கை. உங்க ஆசைகள் என்னன்னு உங்களுக்கே தெரியாத நிலை. அறிகுறி பன்னிரண்டு, உங்க உள்ளுணர்வு சொல்லுது. இதுதான் எல்லாவற்றையும் விட முக்கியம். லாஜிக் எல்லாம் தாண்டி உங்க மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்லும், இது சரியில்லை, ஏதோ தப்பா இருக்குன்னு. அதை மட்டும் புறக்கணிக்கவே செய்யாதீர்கள். இந்த பன்னிரண்டு அறிகுறிகள்ல ஒன்னு ரெண்டு இருந்தா பரவாயில்லை. ஆனா பல அறிகுறிகள் உங்க வாழ்க்கையோட ஒத்து போச்சுன்னா அது ஒரு சாதாரண கட்டம் இல்ல, அது ஒரு எச்சரிக்கை மணி. மாற்றம் தேவைன்னு உங்க வாழ்க்கை உங்ககிட்ட கெஞ்சி கேக்குது. இந்த அறிகுறிகளை அடையாளம் கண்டது முதல் படி. அடுத்தது என்ன, அதை சரி செய்வது எப்படி, அதை பத்தி தான் நான் அடுத்த வீடியோல சொல்லுறேன். மாற்றத்திற்கான ஐந்து எளிய முதல் படிகள்.